எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு hair oil பற்றி தான் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய தலைமுடியை நிரந்தரமாக கருமையாக்கக்கூடிய ஒரு hair oil தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஹேர் ஆயிலை நம்ம குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பெரியவங்கள் ஆன உடனே கூட ஒரு முடி கூட வெள்ளை முடி வராதுங்க. அந்த அளவுக்கு இந்த hair oil ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்கு நம்ம இரும்பு கடாய் எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது வந்து உங்கள் ஊரில் சந்தைகள் நடக்குது பாருங்க, அங்கே கிடைக்கும். ஒரு 60 ரூபா 50 ரூபா இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை ஒரு ஸ்டவ் மேலே வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இந்த hair oil ப்ரிப்பேர் பண்ணதுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டுமே போதுங்க. தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா ஒரு புகை வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் சூடு பண்ணால் போதும். ரொம்ப கொதிக்க வச்சிடக்கூடாது. அந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா அதோட தன்மை வந்து ஹேர் ஆயிலோட தன்மை போயிடும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நொர பிரி இது மாதிரி வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் அரைச்சி வச்சுருக்கிற மருதாணி பொடியை சேர்த்துக்கிறேன். இந்த மருதாணி பொடியை நான் வீட்டிலையே செய்தேங்க. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் மருதாணி பொடி அப்படின்னு கேட்டு வாங்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயையும் நான் வந்து காய வச்சு எடுத்து பொடி செய்து சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பொடியாகவே உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதையும் ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன், அதாவது நம்ம எடுத்திருக்கிற ஆயிலுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நைட்டு ஃபுல்லாக விட்டுடுங்க. அப்போ தான் நல்லா ஊறி hair oil வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்த நாள் நீங்கள் வந்து இதை நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்பப்போ நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா அப்பப்போ வெயில் எடுத்து வச்சு செய்தீங்கன்னா, யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் இல்லை மந்த்லி ஒன்ஸ் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயோட வாசனை வந்து எப்பயுமே நல்லாவே இருக்கும். இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நைட்டு ஒரு படுக்கிறதுக்கு 1 hour முன்னாடி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துருங்க. மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே படுத்து தூங்கிடலாம்.
அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு மைல்டு ஷாம்போ இல்லை சீயக்காய் போட்டு தலையை அலசிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே உங்களுக்கு தலைமுடி வந்து கருமையாகவே இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.